Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய ஆன்மீக ஸ்தலங்களை பற்றியும் கோயிலை பற்றியும் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நண்பர் வந்து ஸ்ருங்கேரி மடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுனால இன்னைக்கு கர்நாடகாவில் மிக மிக பழமை வாய்ந்த சிருங்கேரி மடத்தோட சிறப்பம்சம் என்ன, ஸ்ருங்கேரி மடம் ஏன் வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருந்துகிட்டு இருக்கு, உலகம் ஃபுல்லும் உள்ள மக்கள் வந்து ஏன் அங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அதை தொகுப்பை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த உலகம் ஃபுல்லும் பிரசித்தி பெற்ற ஸ்ருங்கேரி மடத்தை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் சிக்மங்களூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் மலை பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் தான் வந்து ஸ்ருங்கேரி. இது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரால் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு முறை வந்து ஆதிசங்கரர் பாத யாத்திரையாக போகும்போது இந்த ஸ்ருங்கேரி இடத்துல தான் முதல் முதல்ல தன்னோட மடத்தை வந்து நிறுவினதாக வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த மடம் வந்து சிருங்கேரி சாரதா பீடம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. ரொம்ப ரொம்ப அழகான மடமாக வந்து உலகம் ஃபுல்லும் வந்து பிரசித்தி பெற்று இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சூழலில் மலை பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம். வந்து இந்த மடத்துக்கு கரையில், அதாவது துங்க துங்கா ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு மடம். கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், மலை பிரதேசம், பக்கத்துலேயே ஆறு, சுற்றியும் இயற்கை சூழலில் ஒரு மடம் இருக்குது அப்படின்னா எவ்வளோ அழகாக குளுமையாக கண்ணுக்கு அதுவே மனசுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அப்புறம் அங்கே போனாக்கா ஏன் வந்து மனசு வந்து நிம்மதி வந்து அடையாது? அவ்வளோ அழகான ஒரு மடம் இது. இந்த இடத்துக்கு வந்து எப்படி போகணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஃப்ளைட் மூலயமா போகலாம், ட்ரெயின் மூலயமா போகலாம், இல்லை வந்து நான் வந்து பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னாலும் போகலாம். பொதுவாக வந்து நீங்கள் ஃப்ளைட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து மங்களூர் ஏர்போர்ட்டில் போய் இறங்கிடணும். அங்கேருந்து ஸ்ருங்கேரி வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு கிலோமீட்டரில் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து ரயில் பயணம் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து நீங்கள் வந்து இங்கே ஸ்ருங்கேரி வந்து போய் அடையலாம். அதே மாதிரி ரோட்டில் சாலை வழி பயணமாகவும் நீங்கள் வந்து போக முடியும். ஸ்ருங்கேரி அடைய ஒரு சிறந்த பயணச்சாலை வழி வந்து இருக்குது. கர்நாடகாவில் மங்களூர் வழியாக வந்து போக முடியும். அதே மாதிரி பெங்களூரில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே பெங்களூர் பஸ்ஸில் ஏறி ஸ்ருங்கேரிக்கும் வந்து வரலாம். வருடம் ஃபுல்லுமே வந்து இந்த ஸ்ருங்கேரி மடத்தை வந்து பார்க்கலாம். ரெண்டு வழியாக வரலாம். பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருங்கேரிக்கு ஹாசன் பெல்லூர் வழியாகவும் வராங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோப்பா அந்த என்ஹெச் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ஒரு சாலையை வந்து பிடிச்சிங்க அப்படின்னா வர முடியும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி தூர பயணத்தில் வந்து நீங்கள் வந்து ஸ்ருங்கேரி மடத்தை வந்து அடையலாம்.
நான் சொன்ன மாதிரி சிருங்கேரி வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஒரு வந்து மனசு நிம்மதிக்காக நீங்கள் போனோம் அப்படின்னா சிருங்கேரிக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். ஒரு விடுமுறையை வந்து கழிக்கணும், ஒரு நிம்மதியான இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது வந்து சிருங்கேரி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வந்து சந்தேகமே கிடையாது. ரொம்பவே அழகான கோவில்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவி, கலைகளுக்கு சிறந்தவளான சரஸ்வதி தேவிக்கு அங்கே கோயில் வந்து இருக்காங்க. அவங்க தான் சாரதாம்பாள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. கல்வியில் உங்கள் குழந்தைகள் வந்து சிறந்து விளங்கணும், கலைகளில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சாரதாம்பாளோட அருளோட நீங்கள் வந்து குழந்தைய வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதிக்கான கோயில் சாரதாம்பா கோயில் மட்டும் இல்லைங்க, சிவனோட கோயிலும் வந்து இருக்குது. சிவனோட பெயர் வந்து அங்கே வித்யாசங்கரா தான். கல்வியில் சிறந்து விளங்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும், வாழ்க்கையில் மேலே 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 வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னாக்க இந்த சாரதாம்பா கோயிலும் சரி, வித்யாசங்கரா அப்படிங்கிற அழைக்கப்படுற இந்த சிவன் கோயிலும் சரி, கண்டிப்பாக இந்த இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அருள்பாலிப்பார். நான் சொன்னேன் இல்லையா, இந்த கோவில் வந்து சாரதாம்பாள் கோவில் வந்து எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆதிசங்கரர் வந்து என்ன பண்ணாராம், சந்தனத்தை கொண்டு சந்தன மரக்கட்டையால் ஆன நின்ற வடிவத்தில் கடவுள் சிலை வைக்கப்பட்டு வழிபாடு வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட பதினாலாம் நூற்றாண்டிலிருந்து தங்கத்தால் ஆன சரஸ்வதி சிலை சிலை வந்து வைக்கப்பட்டு இன்று வர வழிபாடு வந்து அதில் தான் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாதிரி சிவன் கோவில்லையும் ஸ்படிக கற்களால் ஆன சிவன் வந்து அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் சிவனுக்கு நாள்தோறும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை இரவு எட்டரை மணி போல் வந்து இன்னமும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சிவன் கோவில் வித்யா சங்கரா கோவில் அப்படின்னு வந்து அழைக்கப்படுற சிவன் கோவில் துறவி வித்யாரண்யரால் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஹரிஹரா மற்றும் புக்கா என்ற இரு சகோதரர்களோட விஜயநகர பேரசவை பேரரசவையில் வந்து புலவராகவும் அவர் இருந்தார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலில் கடவுள் சிவபெருமான் வித்யாசங்கரா அப்படிங்கிற பெயரில் எழுந்தருளி வந்து அருள்பாலிக்கிறாங்க. சிருங்கேரி மடத்துக்கு பின்னாடி வந்து ஒரு புராண கதையும் வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் இந்தியா முழுவதும் பயணம் செஞ்ச போது ஸ்ருங்கேரியில் துங்கா நதிக்கரையில் கருவுற்ற தவளையை வெப்பமான வெயில்ல இருந்து காக்க ஒரு பாம்பு வந்து குடை போல் காத்து நின்றதை வந்து கண்டாராம். இதுதான் புராணங்கள்ல சொல்லுது. அகிம்சை என்பது ஒரு புனித ஸ்தலத்திற்கு ஏற்றது அப்படின்னு வந்து கருதி அவர் தன்னோட முதல் பீடத்தை ஸ்ருங்கேரியில தான் நிறுவனம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததாக வந்து சொல்றாங்க. நீங்கள் ஸ்ருங்கேரியிலேயே வந்து தங்கணும். ஸ்ரீ சாரதா தேவி மடத்திலேயே குறைஞ்ச வாடகைக்கு அங்கே செல்கிற பக்தர்களுக்கெல்லாம் வந்து அறைகள் வந்து இருக்குது. அதனால் தங்குறதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் வந்து போகலாம்.
இந்த கோவிலோட தெற்கு பிரகாரத்தில் அன்னை சாரதா தேவிக்கு உற்சவர் சிலை வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அன்னை சாரதா தேவியோட உற்சவ சிலை ஊர்வலமாக வெள்ளி ரதத்தில் வந்து கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி ஸ்ருங்கேரி செல்பவர்கள் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கிக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது ஸ்ரீமனே நீர்வீழ்ச்சியை கண்டு கழிக்கலாம் நம்ம. இந்த நீர்வீழ்ச்சி கர்நாடகா மாநிலத்தில் மேற்கு மலை தொடர்ச்சியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போகிறவங்கெல்லாம் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு தான் வராங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு வழியாக வரலாம். பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருங்கேரிக்கு ஹாசன் பெல்லூர் வழியாகவும் வராங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோப்பா அந்த என்ஹெச் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ஒரு சாலையை வந்து பிடிச்சிங்க அப்படின்னா வர முடியும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி தூர பயணத்தில் வந்து நீங்கள் வந்து ஸ்ருங்கேரி மடத்தை வந்து அடையலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்ருங்கேரி வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஒரு வந்து மனசு நிம்மதிக்காக நீங்கள் போனோம் அப்படின்னா ஸ்ருங்கேரிக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். ஒரு விடுமுறையை வந்து கழிக்கணும், ஒரு நிம்மதியான இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது வந்து ஸ்ருங்கேரி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வந்து சந்தேகமே கிடையாது. ரொம்பவே அழகான கோவில்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவி, கலைகளுக்கு சிறந்தவளான சரஸ்வதி தேவிக்கு அங்கே கோயில் வந்து இருக்காங்க. அவங்க தான் சாரதாம்பாள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. கல்வியில் உங்கள் குழந்தைகள் வந்து சிறந்து விளங்கணும், கலைகளில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சாரதாம்பாளோட அருளோடு நீங்கள் வந்து குழந்தைய வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையலாம். அதை சிருங்கேரி மடத்தில் தான் உலகிலேயே மிகப்பெரிய வீணை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அது தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நம்புவீங்களா? தமிழ்நாட்டில் தயாரான இந்த வீணை கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சிருங்கேரி மடத்துக்கு வந்து வழங்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி நீளம், எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் அகலம், எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரம். இந்த வீணை சுமார் எழுபது கிலோ எடை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீணைக்கு வந்து பெயர் வந்து வச்சுருக்காங்க. இந்த வீணையோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த வீணையை வந்து சார்வப உம வீணை அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. சிருங்கேரி மடத்துக்கு பின்னாடி வந்து ஒரு புராண கதையும் வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் இந்தியா முழுவதும் பயணம் செஞ்ச போது ஸ்ருங்கேரியில் துங்கா நதிக்கரையில் கருவுற்ற தவளையை வெப்பமான வெயில்ல இருந்து காக்க ஒரு பாம்பு வந்து குடை போல் காத்து நின்றதை வந்து கண்டாராம். இதுதான் புராணங்கள்ல சொல்லுது. அகிம்சை என்பது ஒரு புனித ஸ்தலத்திற்கு ஏற்றது அப்படின்னு வந்து கருதி அவர் தன்னோட முதல் பீடத்தை ஸ்ருங்கேரியில தான் நிறுவனம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததாக வந்து சொல்றாங்க. நீங்கள் ஸ்ருங்கேரியிலேயே வந்து தங்கணும். ஸ்ரீ சாரதா தேவி மடத்திலேயே குறைஞ்ச வாடகைக்கு அங்கே செல்கிற பக்தர்களுக்கெல்லாம் வந்து அறைகள் வந்து இருக்குது. அதனால் தங்குறதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் வந்து போகலாம். அதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக நான் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு கண்டிப்பாக போகாதவங்க அத்தனை பேருக்கும் வந்து இந்த கோயிலை ஒரு தடவையாவது போய் பார்க்கணும்னு வந்து ஆசை வரும். கண்டிப்பாக போய் பார்த்து அம்பாளோட அருளோடு நீங்கள் சகல கலைகளும் வந்து சௌபாக்கியமாக வாழணும் அப்படிங்கிறது எங்கள் சேனல் மூலியமாக வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.